உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டிற்கான August மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். நமது தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் ஜோதிட பூமியின் வாயிலாக மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த August மாதத்திலே கிரகங்களுடைய நிலைமைகள் என்ன, நமக்கு எந்தெந்த வகையில் சாதகமாக இருக்கப் போகின்றது, யார் யாருக்கெல்லாம் நல்ல நிலையிலே ஒரு உதவிகரமாக இருக்கப் போகின்றது என்பதை நாம் பார்க்க இருக்கின்றோம். அதே போல யாரெல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நாம் இருந்து கொள்ள வேண்டும், நேரம் நல்லாக இருக்கின்ற பொழுது நாம் சில காரியங்களை சாதித்து கொள்ள வேண்டும். நேரம் நமக்கு சரியில்லாமல் இருக்கின்ற பொழுது கொஞ்சம் நல்ல காரியங்களையோ முக்கியமான விஷயங்களையோ தள்ளி வைத்துக் கொள்வது நல்லது. அதனால் அதற்கான ஒரு சில அறிவுரைகளையும் நாம் இந்த மாத ராசி பலன்களை வழங்குகின்றோம். அதனால் கொஞ்சம் கவனமாக கவனித்து வந்தால் நிச்சயமாக உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும், 12 ராசிக்காரர்களுக்கும். அதே போல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் தயவுசெய்து செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக பல விஷயங்கள் உங்களுக்கு உதவிகரமாக, உங்கள் வாழ்க்கைக்கு உதவியாக நிச்சயமாக இருக்கும். உங்கள் குடும்ப உறுப்பினருக்கும் அது பாதுகாப்பையும் ஒரு உறுதியையும் தரும் என்பதை கூறி இப்பொழுது நாம் ராசி பலனுக்குள் செல்லலாம். மகர ராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த மாதத்தினுடைய ராசி பலனை காண இருக்கின்றோம். மகர ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் சனி பகவான் இப்போ வக்ரகதி அடைந்து வாக்குஸ்தானத்தில் வந்து உட்காந்துட்டார். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான தொழிற்சான அதிபதி போய் உட்கார்ந்துட்டாரு. ராசிக்கு 5 குடையவன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் மற்றும் தொழில் சாணாதிபதி சுக்கிரன் அவர் தான் 6ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கார். அந்த 6ஆம் வீட்டு அதிபதி 2 நாட்கள் அங்கே ஆட்சி பலமாக தான் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 12 குடையவனும் 6ஆம் இடத்துல தான் இருக்கார். இப்போ 6ஆம் இடம் என்பது மிகுந்த வலிமை அடைந்திருக்கின்றது. 6ஆம் இடத்தில் அமர்ந்த கிரகங்கள் 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். 10 குடையவன் என்று சொல்லக்கூடிய தொழில் சாணாதிபதி 6ஆம் இடத்தை பார்க்கும்போது நமக்கு எந்த வகையான பலன் இருக்கும் என்று பார்க்கின்ற பொழுது, தொழில் சார்ந்து நீங்கள் எடுக்கின்ற எல்லா முயற்சிகளுக்கும் ஒரு தோல்வியை சந்திக்கக்கூடிய நிலையிலும் வீண் அலைச்சல்களையும் ஏமாற்றங்களையும் நீங்கள் சந்திக்கக்கூடிய நிலையிலும் இப்பொழுது அமைந்திருக்கின்றது. அதே போல இந்த நிலை எவ்வளவு நாள் நீடிக்கும் என்றால் 21ஆம் தேதி வரை நீடிக்கும். 21ஆம் தேதிக்கு பிறகு கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான சூழ்நிலைகள் உருவாகும். அதே மாதிரி உங்கள் வாக்குஸ்தானாதிபதி வக்ரபலம் அடைந்திருக்கின்றது என்பது வாக்குஸ்தானத்திலே நமக்கு நீங்கள் பேசுகின்ற வார்த்தைகள் மூலியமாக குடும்பத்திலும் பிரச்சனைகள் அதிகமாக உருவாகும். அதே போல நீங்கள் செல்லுகின்ற இடங்கள், வேலை பார்க்கின்ற இடங்களிலும் அது பிரச்சனையை உருவாக்கிவிடும். நாவடக்கம் இல்லாவிட்டால் நீங்கள் எல்லா இடத்திலும் வழக்குகளையும் வம்புகளையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைக்கு இப்பொழுது வந்திருக்கின்றீர்கள். ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே உங்கள் லாபஸ்தானாதிபதி செவ்வாய் உங்கள் ராசிக்கு 9ஆம் வீட்டில் அமர்ந்து 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பார்க்கின்றார். அதே 7ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தையும் 8ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தையும் பார்க்கின்றார். 4ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு செவ்வாய் வலிமை அடைகின்றார். வலிமையடைந்த செவ்வாயினுடைய பார்வை என்பது நமக்கு நன்மையை செய்யக்கூடியதாக இருந்தாலும் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்ப்பது என்பது நல்லதல்ல. 3ஆம் இடத்தை பார்ப்பதும் நல்லதல்ல. நமக்கு ஏதேனும் ஒரு வகையிலே பிரச்சனைகளை உருவாக்கி கொடுக்கலாம். மனதளவிலே ஏதேனும் ஒரு வகையிலே சஞ்சலங்களை ஏற்படுத்திவிடும். வீண் அலைச்சல்கள், வீண் செலவுகளையும் ஏற்படுத்தி கொடுத்துவிடும். தாய் வழி உறவுகள் மூலியமாக நம்மளுக்கு வீண் செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றது. தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு ஒரு சாதகமற்ற நிலையிலே இருக்கின்றார்கள். இருந்தாலும் புதன் உங்களுக்கு 9 குடையவனாக விளங்குவதால் குலதெய்வத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் புதன், தந்தைக்குரிய கிரகம். அவர் 3ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு கடகராசிக்கு பயிற்சியாகின்றார். கடகராசியிலே 25ஆம் தேதி வரை அங்கே அமர்ந்திருப்பார். அப்பொழுது உங்களுக்கு வெளியில் மற்ற கிரகங்கள் மூலியமாக பல பிரச்சனைகள் உருவானாலும் அந்த குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகமும் தந்தையினுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கண்டிப்பாக வழிநடத்தும். ஏதேனும் ஒரு வகையிலே தெய்வத்துணை உங்களை காக்கும். அதாவது தந்தை வழி தெய்வம், தந்தை வழி தெய்வத்தை வழிபாடு செய்து வருகின்ற பொழுது நீங்கள் ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனையிலிருந்து நிறைய வெளியே வரலாம். மன உளைச்சல் அதிகமாக காணப்படும். சுயநினைவிலிருந்து நீங்கள் தடுமாறுவீர்கள். சென்ற இடங்களெல்லாம் எதிர்ப்புகளை வலுத்து வைத்து அந்த எதிர்ப்புகள் மூலியமாக வீண் அலைச்சலும் செலவுகளையும் ஏற்படுத்தி பல இன்னல்களையும் இடையூறுகளையும் நீங்கள் சந்திப்பவராக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தால் நிச்சயமாக இந்த தெய்வ வழிபாடு என்பது நிச்சயம் வழிகாட்டும். தந்தையார் இருப்பவர்கள் தந்தையாருடைய ஆலோசனை கேட்கலாம். தந்தையார் இல்லாதவர்கள் அவரை நினைத்து நீங்கள் தெய்வத்தை போன்று நினைத்து உருக வேண்டும். அவருடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும் என்று வேண்டுங்கள். நிச்சயமாக அந்த குரல் உங்களுக்கு ஒரு வழிகாட்டி போல உங்களுக்கு யாராவது வந்து நிச்சயமாக உங்களுக்கு துணையாக நிற்பார்கள். அதனால் இந்த மகர ராசியை சேர்ந்தவர்கள் நீங்கள் இப்பொழுது சுயநினைவற்றவராக, யார் பேச்சையும் கேட்டு நடக்கக்கூடியவராக, யாரை பற்றியும் கவலைப்படாதவராக நீங்கள் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். இது நல்லது அல்ல, நல்லதுக்கு அல்ல. ஏன்னா பொதுவாக சனி பகவான் நமக்கு ஒரு ஸ்டெடியாக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம நல்லா இருக்க முடியும். சனி பகவான் வந்து ஸ்டெடியாக இல்லை, இப்போ வக்கரமாக வைப்ரேஷனில் இருக்கார். அப்போ நீ என்ன எடுக்கிற முடிவில் தடுமாற்றம், நம்ம செய்கிறது சரியா தப்பான்னு ஒரு குழப்பம் இருக்கும். அந்த நேரத்தில் உங்களுக்கு ஆலோசனை சொல்கிறவங்க வந்து தைரியமாக செய்யலாம் பார்த்துக்கலான்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் சரி நீங்கள் சொல்லுவீங்க, ஆனால் வந்து கடைசியில் கை விட்டுருவாங்க. ஏன்னா ஆறாம் வீட்டில் இருந்து ஆறு கூடையவனே விரயஸ்தானத்தை தான் பார்க்குறாரு. உங்களுக்கு சாதகமாக இருக்க வேண்டிய சுக்கிரனே எதிரி ஸ்தானத்தில் உட்காந்து விரயஸ்தானத்தை பார்க்குறார். அதே மாதிரி பல நன்மைகளையும் நன்மையையும் லாபத்தையும் தரக்கூடிய விருச்சிக ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாயே விரயஸ்தானத்தை பார்க்குறாரு. அதனால் கை விட்டுருவாங்க, தைரியம் சொல்லுவாங்க, கை விட்டுருவாங்க. நீங்கள் தான் நின்று சமாளிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருவீங்க. ரொம்ப கவனமாக இருந்து சுய புத்தியை கடன் கொடுக்காமல் எந்த கேள்வி கேட்டாலும் 5 நிமிடம் கழித்து பதில் சொல்லி என்று சொல்லி நிதானத்தோடு நிதானித்து யோசித்து பதில் சொல்லுங்க. தெய்வத்தை நாடுங்க. நான் சொன்ன மாதிரி நிச்சயமாக நல்ல ஒரு அசரீரி கேட்கும், அதன் வழி செல்லுங்கள். உங்கள் வாழ்க்கை இப்பொழுது உயர்வதற்கான நல்ல வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி வரை சனி வக்கரமாக இருக்கிறார். இந்த நேரங்களில் நீங்கள் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். அடுத்து சுக்கிரனுடைய பெயர்ச்சி 21ஆம் தேதிக்கு மேலே வந்த பின்னாடியும், புதனுடைய பெயர்ச்சி 26ஆம் தேதிக்கு மேலே வந்த பின்னாடியும் நீங்கள் நல்ல ஒரு பயனுள்ளவராக மாறிடுவீங்க. நல்ல ஆலோசனை சொல்லக்கூடிய வகையில் பல உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். அதன் பின்பு நீங்கள் எந்த ஒரு முடிவும் எடுங்க. இந்த மாதத்தினுடைய ஒரு முக்கால்வாசி பாகத்தை நீங்கள் கொஞ்சம் கடக்க வேண்டிய கட்டத்தில் இருக்கிறீங்க. அதுக்கு பின்னாடி தான் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வருது. அதனால் அந்த மகர ராசியை சார்ந்தவர்கள் மேற்சொன்ன விஷயங்கள் கவனம் செலுத்தி கொள்ள வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.